அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸஃபர் மாதம் பீடையா என்ற ஒரு கேள்வி நம்முடைய சமூக மக்களிடத்தில் பரவலாகவே எழுந்து வருகின்ற ஒரு சந்தேகம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமாக நமக்கு ஒரு பதிலை தருகின்றார்கள். சஹீஹ் புகாரியில் ஐயாயிரத்தி எழுநூற்றி ஏழாவது செய்தியாகவும் ஐயாயிரத்தி எழுநூற்றி பதினேழாவது செய்தியாகவும் இடம்பெற்றிருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், லா அதுவ, தொற்று நோய் என்பது கிடையாது. வலா தியரத்த வலா ஹாமத்த, பறவைகளை கொண்டு ஆந்தையை கொண்டும் சகுனம் பார்ப்பதும் கிடையாது. வலா சஃபர, ஸஃபர் மாதம் என்பது அதுவும் பீடையானது அல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெள்ள தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். இதை சொன்ன மாத்திரத்திலேயே அந்த சபையில் இருந்த கிராமவாசி ஒருவர் நபி அவர்கள்ட்ட கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், அப்படி என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதரே, ஃபமா பாலு ஐபிலி, என்னுடைய ஒட்டகங்களுடைய நிலை என்ன? என்னுடைய ஒட்டகங்கள் பாலைவன மண்ணில் துள்ளி திரிகின்ற ஒட்டகங்களிடையே ஒரு சொறி பிடித்த ஒட்டகம் வந்து சேரும் பொழுது இருக்கக்கூடிய எல்லா ஒட்டகங்களுக்கும் அந்த சொறி சொறி சிரங்கு தொற்று ஒட்டி கொள்கின்றதே, இது தொற்று நோயினுடைய அடையாளம் இல்லையா? அந்த நோய் அவற்றுக்கெல்லாம் நோய் எவ்வாறு பரவியது? அது தொற்றின் காரணத்தின் தானே காரணத்தினால் தானே என்று கேட்கின்றார். அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபமன் அதல் அவ்வல, நபி அவர்கள் சொன்னார்கள், முதலாவது ஒரு ஒட்டகத்துக்கு சொறி பிடித்திருந்ததே, அந்த ஒட்டகத்துக்கு அந்த சொறி சிரங்கை தொற்ற வைத்தது யார் என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார்கள். ஆக தொற்று நோய் என்பது கிடையாது. மனிதர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் எல் அல் எல்லாமே அல்லாஹ்வுடைய விதியின் பிரகாரம், நாட்டத்தின் பிரகாரம், முடிவின் பிரகாரமே நடக்கின்றது. அதை நாம் மனமோந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நல்லது நடந்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். நமது வாழ்க்கையில் கஷ்டங்கள், சோதனைகள், நோய் நொடிகள் ஏதேனும் ஏற்பட்டால் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி அதற்கான நிவாரணத்தை தேடுவோம். இதுதான் இஸ்லாமிய மரபாகும் என்பதை நாம் புரிந்து செயல்படுவோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.